Welcome back to my channel. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, தக்காளி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்ட ஒரு கடையில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு இந்த மாதிரி நம்ம கடையில் தான் செய்ய போகிறோம். அதனால் கடையத்துக்கு நமக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இதை வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயணும். நல்லா காஞ்சி வரட்டும் எண்ணெய். பாருங்கள், தெரியுதா? எண்ணெய் காஞ்சி நல்லா புகை வருது. இந்த டைமில் வந்து நாம் கடுகு சேர்த்துக்கலாம். கடையலுக்கு மட்டும் இந்த மாதிரி எண்ணெய் நல்லா காயணும். கடுகு நல்லா பொரிஞ்சுக்கட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு சவுண்டு அடங்கிடுச்சு பார்த்திங்களா? இப்போ வந்து ஒரு செகண்ட் விட்டு நாம் வெங்காயம், வரமிளகாய், 2 பச்சை மிளகாய், ஒரு 5-6 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தீஞ்சிடக்கூடாது கடையலுக்கு. கொஞ்சம் நல்லா வதங்கினா மட்டும் போதும். மிளகா தீஞ்சா, வரமிளகா தீஞ்சதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்காயம் வந்து தீயாமல் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நாம் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நாம் வரமிளகாத்தூள் வந்து நான் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து ஒரு 6 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் தக்காளியும் 6 தக்காளி வந்து நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாம் கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து எல்லாம் கலந்து விட்டுடுங்க. தீயை நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். தக்காளி வந்து நல்லா தோல் சுருங்கி நல்லா வெந்து ஓரளவுக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் தண்ணி வந்து தேவையான அளவு இதில் நான் வந்து ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். நல்லா பெரிய கிளாஸில் வந்து ஒரு கிளாஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து இதை மூடி வச்சிடலாம். இதே மாதிரி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கொதித்து தண்ணி சுண்டி வரணும். காயெல்லாம் வெந்துடுச்சு, நல்லாவே காய் எல்லாமே வெந்துடுச்சு. இப்போ வந்து தண்ணி ஃபுல்லாக இழுத்துட்டு கடைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சிக்கோங்க. தண்ணி இருத்துட்டு தான் கடைஞ்சிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயும் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அலசி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் நான் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட தேங்காய் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இன்னும் ஒரு கொதி வரணும். கடைஞ்சிட்டு அடுப்பில் வச்சு இன்னும் ஒரு கொதி வர அளவுக்கு மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. நான் வேறு பவுலில் கொதி வந்ததுக்கப்புறம் வேறு பவுலில் மாற்றிட்டு காட்டுறேன். பாருங்கள், சூப்பரான ஒரு தக்காளி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு கடையில் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ரைஸ்க்காக செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.